உங்க பேரு?
பேர் முத்தம்மாளுங்க.
எந்த ஊருங்கம்மா இது?
நாங்கள் எங்கள் ஊர் குளத்துப்பாளையம், கிட்டாம்பாள் கட்டு குளத்துப்பாளையம்.
அது எங்க இருக்குதுங்க?
அது சோமனூர் கிட்ட இருக்குதுங்க.
சோமனூர் கிட்ட இருக்கு. நீங்க ஓ, அங்க இருக்கு.
கருவலூருக்கு வடக்க.
ஓ சரிங்கம்மா, சரி. நீங்க இப்ப என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
வெங்காயம் அரியுதுங்க கண்ணா.
ஆ.
குட்ட வேலைக்கு போவா.
ஆ.
அவ்வளவுதான்.
ஓகே. காய வச்சதுக்கு அப்புறம் இப்போ நீங்க என்ன பண்றீங்க, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
அரிஞ்சிட்டு இருக்கிறோமா.
ஆ.
2 வருஷத்துக்கு 5 வாங்கி தொக்க பகுரு வளர்க்குறோமா.
ஓ.
என்ன பண்ணுறது சாமி, இந்த வேகாத வெயில் என்ன மாதிரி குச்சிருந்தோமா.
உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்கம்மா?
வயசு 70 இருக்கு.
70 வயசு. 70 வயசுல இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ இந்த ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வரைக்கும் நீங்க இதை அறுக்க முடியும்?
40 கிலோ 50 கிலோ சக்தி போல கையை ஓட்டி கொடுக்கணும் இல்லைங்க.
ஓ, அடிக்க முடியும். Okay. Ah okay. Welcome to Siva Arun TV. Avinashi to நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்ல வெள்ளியம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து வெங்காய கிடங்கு ஒன்று இருக்குங்க. இந்த வெங்காய கிடங்குல வந்து விதை வெங்காயம் வந்து இதை பறிச்சு இவங்க வந்து எந்தெந்த சந்தைகளுக்கு வந்து இவங்க விற்பனைக்கு அனுப்புறாங்க, இந்த ஒரு தொழிலை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பல தகவல்களை நம்ம சேனல் வழியா பெற தவறாதீங்க. உள்ள வாங்க, கிளியரா பார்க்கலாம். சார், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்க பேரு?
சார் நான் வந்து ஞானவேலுங்க.
ஆ
இங்கே அவினாசிலிருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் வெள்ளியம்பாளையம் வெங்காய வியாபாரம், விதை வெங்காய வியாபாரம் தான் மெயினுங்க.
ஆ ஆ ஆ
துறையூர், செட்டியோளம், அம்மாய் வளையம், அங்கேருந்து வெங்காய தாளோட இட்டு வந்து இங்கே ஆள் விட்டு கிள்ளி இங்கே லோக்கல் விதைக்குங்க.
ஆ ஆ ஆ
அதுபோக மேலே நொக்கனூர், கொள்ளையாளம், மைசூர், மேலே கர்நாடகா ஃபுல்லாக சப்ளைங்க விதைக்கு.
ஆ ஆ ஓ ஓ
அப்போ விதைக்குன்னு யார் கேட்டாலும் துறையூர் வெங்காயம், நாட்டுக்காய், ஹைப்ரிட்டு எல்லா ரக வெங்காயம் நம்மகிட்ட இருக்குங்க.
ஆ ஆ
அதுபோக விசேஷத்துக்கு, கிடா வெட்டுக்கு எப்போ நம்மகிட்ட மெயின் வந்து பச்சைக்காய் கம்மி, பழைய காய் தான் அதிகம்.
ஓ.
பழைய காய் வேணால் எங்கே இருந்தாலும் நம்மகிட்ட வரலாம்.
பழைய காய் இருந்தாலும் உங்ககிட்ட தான்.
ஆமாங்க, வருஷம் 360 நாள் பழசு இருக்குது, விதைக்காய் வருஷம் 360 நாள் இருக்குது.
ஆ ஓகே. இது வந்து நீங்க கிடங்கு வந்து நீங்களே உங்களோட சொந்த கிடங்கு தான் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, நாங்களே போட்டதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வெங்காயம் விற்பனை வந்து எந்த அளவுக்கு போகுதுங்க சார் இந்த டைம்ல?
இப்போ வெங்காயம் வந்து இப்போ கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மிங்க.
கம்மிங்க. ஆ ஓ ஆ ஆ
அதாவது சித்திரை வைகாசி தான் கொஞ்சம் விலை கூடுங்க. இப்போ கொஞ்சம் விலை கம்மி. அதனால் மேல் விலையை பார்த்தீங்கன்னா நல்ல வெங்காயமே வந்தீங்கன்னா 30, 40, 50 ரூபா ஹையஸ்ட், அவ்வளோதான்.
ஆ தினசரி உங்களுக்கு வந்து அந்த விதை வெங்காயம் வந்து தினசரி உங்களுக்கு இங்கே வந்துட்டு தான் இருக்குங்க.
ஆமாம், தினசரி நாங்கள் போய் கொள்முதல் பண்ணிக்குவோங்க.
ஆ
காட்டுலேயே நேராக கொள்முதல் பண்ணிக்குவோம்.
ஆ
அங்கேருந்து மேற்க எல்லா ஊரும் கொடுக்குறோங்க.
ஆ ம்
கோயம்புத்தூர் சப்ளை ஆகுது. விதைக்குன்னு எங்கேருந்து வேணால் வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ ஓ விதைக்குன்னா உங்ககிட்ட தான் வராங்க.
ஆமாங்க ஆமாங்க, வராங்க
ஓகே. இப்போ பெண்கள் வந்து நிறைய பெண்கள் வந்து நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
வராங்க. ஒரு 30-40 பேர் வராங்க.
வேலை வாய்ப்பு நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, கிலோவுக்கு 5 ரூபாய்க்கு தாள் கிள்றதுக்கு 5 ரூபா கொடுக்குறேன்.
ஓ ஓ ஓ ஆ ஓகே.
ஒருத்தர் 100 கிலோ கிள்றாங்க, ஒருத்தர் 200 கிலோ கிள்றாங்க, ஒருத்தர் 50 கிலோ கிள்றாங்க.
ஆ
அதனால என்னமோ எல்லாத்துக்கும் ஒரு வந்து ஒரு கூலி கிடைக்கிது, அவ்வளவுதாங்க.
வேலை வாய்ப்பும் வேலை வாய்ப்பு நீங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
வேலை வாய்ப்பு கிடைக்குது, தொழில் ஓடுதான் ஓடுதுங்க, அவ்வளவுதான்.
ஓ ஓட்டிகிட்டு இருக்கு. எப்பவுமே 20 வருஷத்துல 365 நாளும் நம்ம கிட்ட இந்த தொழில் இருந்துட்டே இருக்குங்க.
ஆமாம், 8 மாதம் இருக்குங்க தாள் கிள்ற வேலை, 4 மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்குங்க, அவ்வளோதாங்க.
ஓ சந்தைகளுக்கு வந்து நீங்க ஏற்றுமதி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க, நான் புளியம்பட்டிங்க, புளியம்பட்டி சந்தை மெயின்னு.
எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க வந்து?
ரெண்டாவது அன்னூர் வேணா கொடுப்போம் பக்கத்தில்.
ஆ ஆ ஆ ஆ
அதை விட்டா சூலூர் போயிட்டு இருந்து இப்போ அங்கே போகிறது இல்லைங்க, அங்கே இருக்கையும் வந்துக்குவாங்க. நேரம் வந்து மைசூர் வந்து பூரா ஃபோன் கான்டாக்ட் அதிகங்க.
ஓ
விவசாயி வந்து நிறைய பேர் ஃபோன் கான்டாக்ட் இருக்காட்டி அவங்க ஒருத்தர் கான்டாக்ட் மூலியமாக போயிருங்க.
ஆ ஓ
விதை வெங்காயம் வேணா எப்போ வேணால் வரலாங்க.
ஆ
அது 24 ஹவர்ஸ் எப்போ வேணால் வரலாங்க.
ஓகே. இப்போ விதை வெங்காயத்தை வந்து அவங்க என்ன சார் எப்படி உரிக்கிறாங்க? அது என்ன மாதிரி?
அவங்க வந்து 3 மாதம் 4 மாதம் பட்டறையில் போட்டு வச்சிருந்து தாளோட இருந்து தாளோட எட்டு வந்துங்க தாளை கிள்ளி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ காய வச்சு எடுத்துட்டு வந்த அந்த வெங்காயத்தை.
ஆமாங்க, தாளை கிள்ளி கொடுக்குறோம்.
ஓகே. அந்த குமிழ்னு சொல்லுவாங்க முன்னாடி, அதை வந்து எடுத்துட்டு அவங்க கொடுக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க, கொடுக்குறோங்க.
ஓகே.
ஆமாம்
இப்போ இந்த வந்து நீங்க லோடுக்கு வந்து பேக் பண்ணி வச்சுட்டீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த மூட்டை வந்து எத்தனை கிலோ வந்து?
50 கிலோ 52 கிலோ மூட்டை போல் ஒவ்வொன்று ஹெச் கம்மி வருங்க.
50 கிலோ. 50. ஆ
ஆவரேஜ் 50 கிலோ.
50 கிலோ.
ஆமாங்க.
ஓகே. இது 50 கிலோ வந்து உங்ககிட்ட எடுத்தா என்ன ரேட்டு வாங்கிக்கலாம்?
எங்கிட்ட இன்னைக்கு எடுத்தால் 30 ரூபாங்க.
30 ரூபா.
காயை போல் குவாலிட்டி போல 30, 35, 40.
ஓ ம்
ஹையஸ்ட் விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வெங்காயம் 45 ரூபா, அதுலேருந்து கீழேங்க.
ஓ ஓகே.
அவ்வளோதான் இன்னைக்கு உள்ள மார்க்கெட்.
இப்போ சந்தைகளுக்கு போனால் இது என்ன ரேட்டுக்கு விற்பனையாகுங்க?
அது சந்தை பொறுத்து விற்கிங்க.
ஓ ஆ ஆ
சந்தையில் அதிகமாக வந்துருச்சுன்னா இது கம்மியாக விற்கும். சந்தையில் அந்த அன்னைக்கு வரவு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்ந்து விற்கும்.
சேர்ந்து விற்க.
ஆமாங்க.
இதில் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி போச்சுன்னா இதோடைய ரேட் இன்னும் அதிகமாகும்.
சூப்பர் மார்க்கெட் வந்து விலை நிர்ணயம் ஆகுது.
ஆ
சந்தையில் வந்து விலை நிர்ணயம் ஆகாதுங்க.
ஆ
வந்து எப்படின்னு ஏற்றம் கொஞ்சம் ஏற்றமுகமாக இருக்குது, இறங்குமுகமாகவும் இருக்குது.
ஓகே.
ஆமாங்க.
இப்போ சில டைம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்துடைய விலை வந்து மிகவும் ஏற்றமா இருக்கு, ரொம்ப அதிகமான ரேட்டா இருக்கு. அந்த மாதிரி கால சூழ்நிலைகள்ல உங்களுக்கு எப்படி விளைச்சல் இல்லாத டைம்ல நீங்க என்ன?
வரவு கம்மியாக இருக்குங்க.
ஆ
வரவு கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது.
ஆ
அது ரொம்ப நீடிக்காது, ஒரு மாதம் நீடிக்கும், அப்புறம் இறங்கிக்கு மார்க்கெட்டு.
ஆ ஆ
அதனால தாங்க மழை காலம் வெயில் மழை பெய்யும் போது கொஞ்சம் ஏறிக்குங்க.
ஓ
காரணம் காட்டுக்குள்ளே வெங்காயம் அழுகி போயிரு பச்சை, அதனால தாங்க.
ஓகே.
அதனால பிரச்சனை இல்லைங்க.
ஓகே. இப்போ துறையூர் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் வெங்காய விளைச்சல் அதிகமா இருக்கு.
விதைக்கு நல்ல வெங்காயங்க.
ஓ
விதைக்கு அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வெங்காயம்.
ஓகே. அங்க என்ன மண்ணு வந்து என்ன மண்ணு?
தமிழ்நாட்டிலேயே கருமண்ணுங்க, களிமண் காடு.
ஆ ஆ ஆ
அங்கே வந்து இயற்கை விவசாயம், ஊரியா இங்கேயாட்ட ஊரியா இதெல்லாம் கிடையாதுங்க.
சரிங்க.
இயற்கை விவசாயம்.
ஆ
அதனால அந்த வெங்காயம் கொண்டு வந்து இங்கே போடும்போது நம்ம ஏரியாவில் விதைக்கு வெங்காயம் நல்லா வருங்க.
ஓ ஓ ஓ ஓகே.
ஈல்டு நல்லா வரும், அவுட்டம் நல்லா வரும்.
அங்கே மட்டும்தான் நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்களா வேற எங்கேயும்?
ஆமாங்க. வேற எங்கேயும் நான் கொள்முதல் இல்லைங்க.
ஓகே. எப்பவுமே அங்கதான் வருது இல்லைங்களா?
எப்பவுமே வியாபாரம் ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்னைக்கு மட்டும் துறையூர் மட்டும் தான்.
ஓ ஆ
துறையூர், அம்மாயி வளையம், அங்கே பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கிராமம், அங்கே மங்கூனு, இந்த மாதிரி ஊர்கள்.
ஓ ஓகே. இப்போ இந்த இதை வந்து காய வைக்கிறது எங்கே நீங்கள் காய வைக்கிறீங்க?
நான் காய வைக்கிறலைங்க, காட்டுக்கார எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
3 மாதம் 4 மாதம் 60 நாள் 80 நாள் 90 நாள் ஆகி காட்டுக்கார்ட்ட 90 நாள் கழிச்சு தான் நாங்கள் வாங்குறதுங்க.
ஓ
சார் விதை வெங்காயம்னா எப்படின்னா காட்டில் பச்சைக்காயில் பிடுங்கிங்க, தாளோடு இருக்குங்க வெங்காயம்.
ஆ ஆ
ஒரு 10 நாள் காட்டுக்குள்ளே காய விட்டு எடுத்து பட்டறை கட்டி வச்சுருவாங்க விவசாயியை.
ஆ ஓ சரிங்க.
பட்டறை கட்டி வச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து 60 நாள் ஆகணுங்க.
ஆ ஆ
60 நாள் மேலே ஆகிட்டா நம்ம விதை கொடுக்கலாங்க.
ஓ
90 நாள் ஆகும்போது நல்லா பழசாயிக்குங்க.
ஓ
90 நாளைக்கு மேலே ஆகிட்டா நல்லாவே பழசாயிக்குங்க.
ஓ ஆ
நம்ம எப்போ வேணால் விதை கொடுக்கலாங்க. இது விதைக்கு இது இப்படி வச்சிருந்து கொடுத்தா மட்டும்தான் இந்த தாளோட வர வெங்காயம் விதை கொடுத்தோம்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா இருக்குங்க.
ஆ ஓகே. இப்போ பெண்கள் வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, வயதானவர்கள்.
ஆமாங்க.
அவங்க வந்து இதை வந்து பிரித்து எடுத்து அனுப்புறது வந்து சந்தைக்கும் விற்பனைக்கும் மட்டும்தான்.
விற்பனைக்கு இது வந்து விதைக்குங்க.
ஓ ஆ
தாளை கிள்ளிங்க, தாள் கிள்ளுறாங்க. தாள் கிள்றதுக்கு அவங்களுக்கு வந்து கிலோ கணக்குங்க.
ஓ ஆ ஓ
ஒரு 40 பேர் 35 பேர் டெய்லி வராங்க. இப்படி கொடுத்தோம்னா மட்டும்தான் விதை கொடுக்க முடியும். இது பழைய காய்ங்க.
ஓ ஓ
பச்சை காய் இருந்தால் காட்டுக்குள்ளேயே நம்ம அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ஓ அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
வெங்காய கிடங்கு எங்கே அமைஞ்சிருக்கு அது?
அவினாசியிலிருந்துங்க மேட்டுப்பாளையம் ரோடுங்க இது.
ஆ
ஆட்டையாம்பாளையம் அடுத்த ஸ்டாப் வெள்ளியம்பாளையம்.
ஓ
வெள்ளியம்பாளையம் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க.
அதோட பார்த்தீங்கன்னா முன்னாடி சிறு விற்பனை நிலையமும் போட்டிருக்கீங்க.
சிறு விற்பனை நிலையம் போட்டிருக்கிறாங்க. ஏதோ ரோட்டில் போகிறவங்க வரவங்க வாக்கு அது ஒரு வியாபாரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது போயிட்டு இருக்கு. அங்கேருந்து இதே ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க ஆமாம். இங்கே எல்லா பக்கத்தை விட இங்கே வந்து குவாலிட்டி கரெக்டாக இருக்குங்க.
ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாவது வந்து சுத்தம் பண்ணி 2 பேர் போடுறாங்க.
ஆ
அதுதான் எல்லாத்துக்கும் ஆளுக்கு வேலை இருக்குதுங்க.
வேலை இருக்குது.
எல்லாம் நானும் ஒரு வேலையாக செஞ்சுட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
பரவாயில்லைங்க சார். இத்தனை பெண்களுக்கு நீங்க வயதானவங்களுக்கு நீங்க வேலை கொடுக்குறதே மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் சார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் ஏதாவது கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க ஏதாவது உங்களை அணுகுவாங்க.
98ங்க 947 18 370ங்க.
ஆ ஆ
99 767 27 96 5ங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் வெங்காயத்துக்கு கூப்பிடலாங்க. எந்த நேரம் வேணாலும் நீங்கள் கூப்பிடலாங்க. விதைக்காய்க்கு ஆள் எல்லாத்தோட கிலோக்கு ஒரு 5 ரூபா கம்மியாக பண்ணி கொடுப்போம்.
வெங்காய கிடங்குல நம்ம வந்து வெங்காய விற்பனையை வந்து எப்படி மேற்கொள்றாங்க, அதை வந்து சுத்தம் பண்ணி எப்படி வந்து விற்பனை மேற்கொள்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நம்ம சிவா அருண் டிவியை பாருங்க. பல தகவல்களை நம்ம சேனல் வழியா நீங்க பெற தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.